ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். 2024ஆம் ஆண்டு முழுவதும் செல்வ செழிப்பு உண்டாக, பண வரவு அதிகரிக்க 1/1/2024 அன்று இந்த 3 எளிய பொருளை மட்டும் வாங்கிவிடுங்கள். இந்த வருடத்துல நீங்கள் பணக்காரராவது நிச்சயம். இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர். புத்தாண்டு அன்னைக்கு நாம செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலமா நம்ம வீட்டுல செல்வ செழிப்பும் அதிர்ஷ்டமும் மகாலட்சுமி கடாட்சமும் வந்து உண்டாகும். அதனால புத்தாண்டு அன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில சில விஷயங்களை கட்டாயமா நாம வந்து செய்யணும். இன்னும் சில நாட்கள்ல 2024 வந்து பிறக்க போகுது. அதாவது ஜனவரி 1 2024 திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. அந்த நாளில கோவிலுக்கு போறது, தானம் வந்து கொடுக்கிறது, புத்தாடை வந்து அணிகிறது மற்றும் வீட்டுக்கு சில பொருள்களை வாங்குறது அப்படின்னு நாம சிலவற்றை செய்வது மூலமா நற்பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவா பெரும்பாலான வீடுகள்ல எதிர்மறையான எண்ணங்கள் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். இதனால வீட்டுல அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒன்னே வந்துட்டு இருக்காது. முக்கியமா குடும்பத்துல மகிழ்ச்சியே வந்துட்டு இருக்காது. இது அனைத்துக்கும் தீர்வு அப்படின்னா அதுக்கு கடவுள் வழிபாடு ஒண்ணுதான். கடவுளுக்கு உரிய பொருள்களை வாங்கி வழிபாடு செய்யறது மூலமா நம்ம வீட்டுல நேர்மறை ஆற்றல் பெருகி குடும்பத்துல மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் உண்டாகும். அந்த வகையில வரக்கூடிய 2024ஆம் அன்று, அதாவது புத்தாண்டு பிறக்கக்கூடிய முதல் நாளில எந்த ஒரு முக்கியமான 3 பொருளை வாங்கி நாம வழிபாடு வந்து செய்ய வேண்டும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். புத்தாண்டு அன்னைக்கு நாம வாங்க வேண்டிய முக்கியமான 3 பொருட்கள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, முதலாவதா வந்து துளசி இலை, ரெண்டாவது பொருள் வந்து ஏலக்காய், மூன்றாவது பொருள் வந்து பாத்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த துளசி இலை, ஏலக்காய், கல்லுப்பு இது மூணுமே மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய பொருட்கள். வருடத்தோட முதல் நாள் அன்னைக்கு இந்த 3 பொருள்களை வாங்குறது மூலமா நம்ம வீட்டுல செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. துளசி இலையை வாங்கி வந்து பூஜை அறையில பெருமாளுக்கும் ஆண்டாளுக்கும் வைத்து வழிபாடு செய்யணும். ஏன்னா இந்த மாதம் மார்கழி மாதம், பெருமாளுக்கே உரிய மார்கழி மாதத்துல துளசி இலையை வைத்து நாம வழிபாடு செய்யறப்போ அதனால பற்பல பலன்கள் நமக்கு வந்து உண்டாகும். அடுத்ததா ஏலக்காயை வாங்கி வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில விளக்குக்கு பக்கத்துல வைத்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். இன்னும் சிறப்பா வந்து பாத்தீங்கன்னா நாம ஏற்றக்கூடிய அந்த விளக்குல ஒரு ஏலக்காயை போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நமக்கு மிகுதியான செல்வ செழிப்பை வந்து உண்டாக்கி தரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மூன்றாவதா நாம வாங்கக்கூடிய பொருள் கல்லுப்பு. இந்த கல்லுப்பு அப்படின்றது வந்து மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்தியதாகவே வந்து பார்க்கப்படுது.
தாயார் பாற்கடல்ல இருந்து எழுந்தப்போ கல்லுப்பும் அது கூடவே வந்ததாகவே வந்து பார்க்கப்படுது. அதனால செல்வ செழிப்பை உருவாக்கி தருவதுல இந்த கல்லுப்புக்கு முக்கியமான ஒரு பொறுப்பும் வந்துட்டு இருக்கு. கல்லுப்பை இந்த நாளுல புதிதா வந்து கடையிலிருந்து வாங்கி வந்து கட்டாயமா பூஜை அறையில வைத்து வழிபாடு வந்து செய்யணும். அதற்கப்புறம் அந்த கல்லுப்பை வந்து நம்ம வந்து சமையலுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா இந்த நாளுல வாங்க வேண்டிய மற்ற பொருட்கள், இந்த பொருட்களும் நமக்கு செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய பொருட்கள் தான். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, மல்லிகை பூ இந்த நாளுல நாம வந்து வாங்கலாம். மஞ்சள் குங்குமம் வந்து வாங்க வேண்டும். சர்க்கரை வந்து வாங்கணும். இனிப்பு பலகாரம் வந்து வாங்கலாம். பசும்பால், அதுக்கப்புறமா குத்து விளக்கு. எந்த ஒரு புதிதான விசேஷ நாட்களா இருந்தாலுமே அந்த நாளுல நாம விளக்கு வாங்குறது மிகவும் சிறப்பாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இங்க குறிப்பிடப்பட்ட பொருள்கள்ல முக்கியமா அந்த 3 பொருள்கள் வந்து வாங்கணும். அதை தவிர்த்து இந்த பொருள்களை வாங்குறது அப்படின்றது அவரவர் விருப்பத்தை வந்து பொறுத்தது. ஆனா வாங்கினா நமக்கு ரொம்பவே வந்து நல்லதாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா, இந்த 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமையில வந்து பிறக்கிறதுனால இது சந்திர பகவானுக்கு உரிய நாள். சந்திர பகவானுக்கு உரிய நாள் அப்படின்றதுனால வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய பொருள்களை முக்கியமா நாம இந்த நாளில வந்து வாங்கணும். வெள்ளை நிற பொருள் அப்படின்னாவே நமக்கு முதல்ல கல்லுப்பு தான் வந்துட்டு ஞாபகம் வரும். கல்லுப்பு கட்டாயம் வாங்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அடுத்ததா சந்திர பகவானுடைய அம்சம் நிறைந்த பொருள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பச்சரிசி. இந்த நாளில புதிதா வந்து பச்சரிசி வந்து வாங்குறது ஒரு 10 ரூபாய் கொடுத்தாவது பச்சரிசி வந்து வாங்கிட்டு வாங்க. உங்க வீட்டுல ஏற்கனவே இருந்தால் கூட இந்த நாளில பச்சரிசியை வந்து கடையிலிருந்து வாங்கி வந்து அந்த பச்சரிசியில பொங்கலிட்டு உங்க குலதெய்வத்தை நினைத்து படைத்து நீங்க வழிபாடு வந்து செஞ்சுட்டு அதை வந்து ஏழை எளிய மக்களுக்கு தானமா கொடுத்து பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்து நீங்க வேண்டிய என்ன வேண்டுதல் இந்த வருடத்துல வந்து வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் நிச்சயமாகவே வந்து நிறைவேறும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை வந்து வாங்கலாம். அதாவது சீனி இருக்கு இல்லையா, அந்த சீனி வந்துட்டு வாங்கலாம். அடுத்து வந்து வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய பட்டு துணி வந்து நீங்க இந்த நாள்ல வந்து வாங்கலாம். பச்சை கற்பூரம் வந்து இந்த நாளில வாங்கலாம். பச்சை கற்பூரம் அப்படின்றது பணத்தை ஈர்க்கிறதுக்கு தாந்திரீக பரிகாரங்களா இருந்தாலும் சரி, ஆன்மீக பரிகாரங்கள் இது அனைத்திலுமே பச்சை கற்பூரத்துக்கு மிக முக்கியத்துவம் வந்துட்டு இருக்கு. அதனால பச்சை கற்பூரமும் இந்த நாளில வாங்குவது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இங்க குறிப்பிட்ட இந்த பொருள்கள்ல உங்களால எத்தனை பொருள்கள் வந்து வாங்க முடியுமோ அத்தனை பொருள்கள்ல இந்த நாள்ல வந்து வாங்குங்க. பெரிய விலை ஒன்றும் வந்து கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வாங்கிட்டு வந்தாலும் வந்து போதும். புதிதா வந்து வாங்கிட்டு வந்து புது வருடத்துல உங்க வீட்டுல வந்து வச்சுட்டு பூஜைக்கு வந்து பயன்படுத்துங்க. தினந்தோறுமே அந்த பொருள்களை பயன்படுத்துங்க. இப்ப பணத்தை இருக்கக்கூடிய பொருள்களை மட்டும் வந்து நீங்க பூஜை வந்து செஞ்சுட்டு இதுல வந்து ஏலக்காய், இந்த பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த பொருள்களை வந்து வச்சுக்கிறீங்க. அது உங்களுக்கு அதிகப்படியான பணத்தை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா புத்தாண்டன்னைக்கு நாம எப்படி வந்து பூஜை வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, புத்தாண்டன்னைக்கு அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து உங்களுடைய குலதெய்வத்தையும் அதுக்கப்புறம் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து நீங்க வழிபாடு வந்து செய்யணும். அடுத்ததா கோவிலுக்கு வந்து போகணும். அப்படி கோவிலுக்கு போகும்போது அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருள்களை வந்து வாங்கி கொடுங்க. அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவில் நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு உங்களால முடிஞ்ச பொருள்களை வாங்கி கொடுத்து இறைவனை வந்து மனதார தரிசனம் வந்து பண்ணிக்கிறங்க. இந்த வருடம் முழுவதும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்ல வருடமா வந்துட்டு அமையணும். பணத்தட்டுப்பாடு வந்துட்டு இருக்கக்கூடாது, வருமானம் வந்து பெருகணும், நோய் நொடி இல்லாம நல்ல ஆரோக்கியத்தோட வாழ வேண்டும் அப்படின்னு யாருக்கும் கெடுதல் வந்து நினைக்க கூடாது அப்படின்னு வந்து வேண்டிக்கிறீங்க. வேண்டிக்கிட்டு அங்கு வரக்கூடிய மக்களுக்கு நீங்க தானம் ஏதாவது உங்களால முடிஞ்சதுன்னா அன்றைய தினத்துல ஒரு 3 பேருக்காவது தானம் வந்து கொடுங்க. இன்னும் சிறப்பா வந்து சொல்லணும் அப்படின்னா உங்க வீட்டிலேயே ஏதாவது பிரசாதம் வந்து செய்து எடுத்துக்கிட்டு அதை கொண்டு போய் இறைவனுக்கு வந்து படைத்துட்டு அந்த பிரசாதத்தை அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கிறது உங்களுக்கு அதிகப்படியான பலன்களை வந்து கொடுக்கும். அடுத்ததா புத்தாண்டு அன்னைக்கு அறுசுவை உணவுகளை சமைத்து கடவுளுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்யறது நம்ம வம்சத்துக்கே நல்லதா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா இன்னும் ஒரு சில விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா புத்தாண்டு அன்னைக்கு நாம செய்யக்கூடாது. அப்படி புத்தாண்டு அன்னைக்கு என்னென்ன விஷயங்களை நாம செய்யக்கூடாது அது குறித்து நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். புத்தாண்டு அன்னைக்கு மற்றவங்களுக்கு கடன் தரக்கூடாது. நல்ல நாட்கள் விசேஷ நாட்கள்ல மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கிறது மூலமா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டம் குறையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால சுப நாட்கள்ல மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கறத முற்றிலுமே வந்து தவிர்த்து விடுங்க. அதோடு நாமும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் கடன் வந்து வாங்கக்கூடாது. இதையும் ஞாபகம் வந்து வைத்துக்கிறேங்க. ஏதாவது ஒரு அவசர தேவை அப்படின்றத பட்சத்துல வந்து சில பேருக்கு ஏதாவது ரொம்ப அவசரமா இருக்கும். அதை தவிர்த்து மற்ற ஒரு ஆடம்பர செலவுகளுக்காகவோ வேறு செலவுகளுக்காகவோ அந்த மாதிரியான இந்த மாதிரியான விசேஷ நாட்கள்ல கடன் வாங்குறதும் சரி கடன் கொடுக்கறதும் சரி நமக்கு நல்லது கிடையாது. அதை நீங்க வந்து ஞாபகம் வச்சு இந்த நாள்ல இந்த ஒரு காரியத்தை மட்டும் தவிர்த்து விடுங்க. வரக்கூடிய இந்த புத்தாண்டு அனைவருக்குமே வளமை நிறைந்த புத்தாண்டாக இருக்க வேண்டும். இந்த வருடத்துல வரக்கூடிய 2024ஆம் ஆண்டு அனைவருமே அவரவர் கண்ட கனவுகள் வந்து பலிக்க வேண்டும். அதற்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.